இத பாருங்க சம்மந்தி, எங்களுக்கு இருக்கிறது ஒரே பையன். சாப்பாடு விஷயத்துல எந்த குறையும் வந்துடக்கூடாது. அதனால என்னென்ன சாப்பாடு வகை இருக்கோ அத்தனை சாப்பாட்டு வகையும் போட்டுறணும். ஐஸ்கிரீமு, கரும்பு பால், பஞ்சு மிட்டாய், பாப்கார்ன், பீடா அப்படின்னு எல்லாத்தையும் ஒண்ணு விடாம கொடுக்கறோம்.
நானும் சொல்லிட்டுங்க சம்மந்தி, எல்லா வகையான சாப்பாடு நீங்க சொன்ன ஐட்டம் எல்லாமே போட ஒரு தட்டுக்கு ஐநூத்தி ஐம்பது ரூபா கேக்குறாங்க சம்மந்தி.
நூறு ரூபாய் அதிகமா இருந்தாலும் நம்ம தரமா செய்யணும் சம்மந்தி. நல்ல கேட்டரிங்னா நான் பார்த்து சொல்லிடுறேங்க சம்மந்தி.
ஆ சரிங்க சம்மந்தியோ.
என்ன பாக்குறீங்க? இந்த ஊரே மெச்சற அளவுக்கு சாப்பாடு ஓடணும்.
ஆமா ஆமா, இல்லைன்னா நம்ம கௌரவம் என்ன ஆகுறது?
கல்யாணத்துக்கு வர்றது பூரா பெரிய பெரிய ஆளுங்க, யாரும் குறை சொல்ற அளவுக்கு சாப்பாடு இருக்க கூடாது.
ஆமா, எல்லாரும் பெரிய பெரிய கார்ல வருவாங்களே.
அதுவும் இல்லாம நம்ம பங்காளி வீட்டுல ஓட்டாங்க பாருங்க, அதை விட ஒரு படி மேலதான் நம்ம சாப்பாடு போடணும். அப்பதான் இந்த ஊர் உலகமே மெச்சற அளவுக்கு பையனுக்கு கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு நம்மள பெருமையா பேசுவாங்க.
ம் நீ சொல்றது கரெக்ட் தான்.
இல்லைன்னா நம்ம பணம் சம்பாரிச்சதுக்கும் பொழைச்சதுக்கும் அர்த்தம் இல்லாம போயிருங்க. சரி சரி, ஏ டு ஜெட் கேட்டரிங்க்கு கால் பண்ணி இப்பவே புக் பண்ணிருங்க. அவங்க எல்லாம் ரொம்ப ரொம்ப பிஸி.
இது நீ பே பண்ணிடுறேன். ஏப்பா நான் தான் பேசுறேன்.
சொல்லுங்க முதலாளி.
நம்ம பையனுக்கு கல்யாணம் ரெடி ஆயிடுச்சு தெரியுமா?
தெரியுங்க முதலாளி.
அப்புறம் ஏன் இந்த பக்கம் வர்றதே இல்ல?
நீங்கெல்லாம் பெரிய பெரிய கேட்டரிங் ஏஜென்ட்டுக்கு சொல்லுவீங்க, அதனாலதான் வரலீங்க.
ஏப்பா பரம்பரை பரம்பரையா எங்க வீட்டு விசேஷத்துக்கெல்லாம் நீங்க தான் சமையல் பண்றீங்க. இன்னைக்கு நாலு காசு என்கிட்ட வந்துருச்சுங்கிறதுக்காக நான் என்ன ஆள மாத்திருவேன்னு நினைச்சியா? இங்க பாரு, கல்யாணத்துக்கு வர எல்லாரையுமே உட்கார வச்சு தலவாழ இலை போட்டு சாப்பாடு, குழம்பு, புளிக்குழம்பு, ரசம், தயிர், பாயாசம்னு அறுசுவை உணவை தரமா பண்ணி போடணும். புரியுதா?
சரிங்க முதலாளி.
சரி வச்சிரு.
என்னங்க, நான் சாப்பாடு விஷயத்துல பஃப் ஐட்டம் போட்டு நிறைய வெரைட்டிஸ் குடுக்கலான்ட்டு இருந்தேன். நீங்க என்னன்னா இப்படி சொல்லிட்டீங்க.
நம்ம வீட்டுக்கு ஒரு உரம்பரை வந்தா அவங்கள வீட்டுக்குள்ள வர சொல்லி உட்கார வச்சு தலவாழ இலை போட்டு அறுசுவையோட சாப்பாடு போட்டு அனுப்புறதாமா காலங்காலமா நடக்குது. நம்ம ஏன் அதை மாத்தணும்? ஏதோ நாலு புது பணக்கார புதுசா கொண்டு வந்ததுதான் இந்த மண்டபத்துல போடுற பஃப் ஐட்டம் எல்லாம். இது எப்படி இருக்கு தெரியுமா? ஜெயில இருக்கிற கைதிகளா தட்டை தூக்கிட்டு வந்து வரிசையா நின்னு சாப்பாட்டை வாங்கிட்டு போய் சாப்பிடுறாங்க பாரு, அந்த மாதிரி இருக்கு. வீட்டுக்கு வர்ற உரம்பரைகளை வாசல்லயே நின்னு சாப்பாட்டை போட்டு அனுப்புற மாதிரி இருக்கு இந்த பழக்கம். அதுவும் யாரும் நின்னுக்கிட்டே சாப்பிட்டா வயிறார சாப்பிட முடியாதுமா. அப்புறம் எப்படி வயிறார சாப்பிடுவாங்க, மனசார வாழ்த்துவாங்க?
வர்றவங்க எல்லாம் பெரிய இடங்க.
பெரிய இடங்கிறனாலதான் இந்த மாதிரி ஆடம்பர திருமணங்கள்ல சாப்பாட்டோட அருமை யாருக்குமே தெரியறது இல்ல. போடுற எல்லா வகையான சாப்பாட்டையும் தட்டுல வாங்கிட்டு அதுல நாளை மட்டும் சாப்பிட்டு மீதியை பூரா குப்பையில போட்டு போறாங்கம்மா. அதை பார்க்கும்போது ஒவ்வொரு நாளும் இரவும் சாப்பாடே இல்லாம பசியோட எத்தனையோ பேர் தூங்குறாங்க பாரு. அவங்கெல்லாம் என் கண்ணு முன்னாடி வந்துட்டு போறாங்கம்மா. கல்யாணங்கிறது நீ நினைக்கிற மாதிரி ஆடம்பரத்தை காட்டுறதுக்காக இல்ல, நாலு பேர் வயிறார சாப்பிட்டு மணமக்களை வாழ்த்துறதுக்காகம்மா.
இப்போ உனக்கு புரியும்படியா ஒரு கணக்கு சொல்றேன் பாரு. நீ சொல்ற ஆடம்பர பப் ஐட்டத்துல ஒரு தட்டுக்கு ஐநூத்தி ஐம்பது ரூபாய், ஆயிரம் பேர் சாப்பிட அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் ஆகுது. ஆனா நான் சொல்ற அறுசுவை சாப்பாட்டுக்கு ஒரு இலைக்கு நூத்தி இருபது ரூபா தான் ஆகுது. அப்படி கணக்கு பார்த்தோம்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஐயாயிரம் பேருக்கு நம்ம சாப்பாடு போடலாமா? பணக்காரங்க மட்டும் ஆயிரம் பேரை கூப்பிடாம உள்ளூரை கூப்பிடுவோம், பக்கத்தூரை கூப்பிடுவோம், ஏன் அதுக்கும் பக்கத்தூரையும் சேர்த்து கூப்பிட்டு நம்ம எல்லாருக்கும் சாப்பாடு போடலாமா? ஆயிரம் பேர் அரையும் குறையுமா நின்னுக்கிட்டு சாப்பிட்டு வந்து வாழ்த்துறதை விட ஐயாயிரம் பேர் திருப்தியா உக்காந்து வயிறார சாப்பிட்டு வந்து வாழ்த்துறதாமா நம்ம பையனுக்கு நல்லது. இப்படி உன்ன மாதிரி கல்யாணத்துல ஆடம்பரத்தை காட்டணும் காட்டணும்னு தான் நிறைய பேர் கடனை வாங்கி இன்னைக்கு வீணா போயிட்டாங்கம்மா.
நானும் மத்தவங்களாட்ட கல்யாண சாப்பாட்டுல ஆடம்பரத்தை காட்டினாதான் நாலு பேர் நம்மள பெருமையா பேசுவாங்க, அதுதான் கௌரவம்னு நான் தப்பா நினைச்சிட்டேங்க.
அப்படி பேசுறதா கௌரவம்னா அப்படிப்பட்ட கௌரவம் நமக்கு தேவையில்லைம்மா. இனிமேலாவது நம்ம கல்யாணத்துக்கு ஒரு ரூபாய் செலவு பண்ணாலும் அது நமக்கோ மத்தவங்களுக்கோ பயனுள்ளதா இருக்கணும்.
மாற்றம் நம்மிலிருந்து தொடங்கட்டும். ஆடம்பரங்கள் இல்லாமல் அழகிய அறுசுவை உணவை படைப்போம் பலரின் பசியை போக்க. பசிக்கு போக வேண்டிய உணவு நம்மால் ஒருபோதும் குப்பைக்கு போய்விடக்கூடாது.